ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kaingarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். தாடீ பஞ்சகம். ஸ்ரீ காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி இயற்றியருளிய உரையுடன். தாடீ பஞ்சகம் ஸ்லோகம் 5. பாஷண்டசாகர மகாபடபா முகாக்னிஹ ஸ்ரீரங்கராஜச்சரணாம்புஜமூலதாசஹ ஸ்ரீவிஷ்ணுலோகமணிமண்டபமார்கதாயி ராமானுஜோ விஜயதே யதிராஜராஜஹ. பொழிப்புரை. பாஷண்டர்களாகிற கடலின் கொந்தளிப்பை அடக்கும் விஷயத்தில் படப்பாக்னி போன்றவரும் ஸ்ரீரங்கநாதனுடைய திருவடி தாமரைகளிலே பரம பக்தியுக்தரும் ஸ்ரீவைகுண்டத்தில் உள்ள திருமாமணி மண்டபத்தை சேரும் வழியை தந்தருள்பவரும் யதிகளுள் மிகச் சிறந்தவருமான எம்பெருமானார் சர்வோத்கர்ஷசாலியாக விளங்கா நின்றார். விளக்க உரை. பாஷண்டர்களாகிற கடலுக்கு படப்ப அக்னி போன்றவர் என்றது அவர்களுடைய பொங்குதலை அடக்கி ஒழித்தவர் என்றபடி. படப்பா என்று பெண் குதிரைக்கு பெயர். கடலினிடையில் ஒரு பெண் குதிரை இருப்பதாகவும் அதன் முகத்திலே நெருப்பு ஒரு காலும் அவியாதிருப்பதாகவும் மழை நீர் முதலியவற்றால் கடல் பொங்காதபடி அதிகமாய் வருகிற நீரை அது உறிஞ்சி நிற்பதாகவும் அதுவே பிரளய காலத்து கடலினின்று வெளிப்பட்டு உலகங்களை எரித்து அழிப்பதாகவும் புராணங்கள் கூறும். தென்னரங்கன் கழல் சென்னி வைத்து நீசச் சமயங்களை நீக்கி அடியார்க்கு உஜ்ஜீவனோபாயம் காட்டி அருளா நின்ற எம்பெருமானார் சகல வைபவங்களும் பொலிய வாழ்ந்தருளா நின்றார் என்றதாயிற்று. எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஸ்ரீ காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி இயற்றிய தாட்டி பஞ்சக உரை முற்றிற்று. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.